1000 கோடி வசூலை நோக்கி தமிழ் சினிமாவின் கனவு படங்கள். தமிழ் சினிமாவில் இதுவரை எந்த படமும் 1000 கோடி ரூபாய் வசூலை எட்டவில்லை என்றாலும் சில படங்கள் அந்த இலக்கை நோக்கி வேகமாக சென்று கொண்டிருக்கின்றன. இன்னும் சில ஆண்டுகளில் ஒரு தமிழ் படம் 1000 கோடி ரூபாய் வசூலை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது அந்த சாதனையை படைக்க வாய்ப்புள்ள சில படங்களைப் பற்றி இங்கே காண்போம். kamalhaasan மற்றும் மணிரத்னம் கூட்டணியில் உருவாகும் தக் லைஃப் திரைப்படம் சினிமா ரசிகர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டு ஜாம்பவான்களின் கூட்டணியால் படத்தின் மீதான எதிர்பார்ப்பு விண்ணை தொடுமளவிற்கு உயர்ந்துள்ளது. கூலி rajinikanth மற்றும் லோகேஷ் கனகராஜ் கூட்டணியில் உருவாகும் கூலி திரைப்படம் 1000 கோடி ரூபாய் வசூலை எட்டக்கூடிய படங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. லோகேஷ் கனகராஜின் இயக்கத்தில் ரஜினிகாந்தின் நடிப்பு ரசிகர்களை வெகுவாக கவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படங்கள் அனைத்தும் பெரிய பட்ஜெட்டில் முன்னணி நடிகர்கள் மற்றும் இயக்குநர்களின் கூட்டணியில் உருவாகின்றன. எனவே இவை 1000 கோடி ரூபாய் வசூலை எட்டக்கூடிய சாத்தியக்கூறுகளை கொண்டுள்ளன. இருப்பினும் படத்தின் வெற்றி என்பது கதை, திரைக்கதை மற்றும் மக்களின் வரவேற்பை பொறுத்தது.